ஹாய் நண்பா நண்பீஸ், TET எக்ஸாம் விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். TET எக்ஸாம் விஷயமா இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ஆசிரியர்களுக்கு வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அது என்ன சிக்கல், அது விஷயமா ஒரு சில முக்கியமான தகவலாம் இந்த பதிவு மூலமாக பார்க்கலாம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், கவர்மெண்ட் ஜாப்பில் டீச்சர் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கும் ப்ரமோஷனுக்கும் TET எக்ஸாமில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இது விஷயமா உச்சநீதிமன்றம் நேற்று தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. புதுசாக நியமிக்கப்படும் ஆசிரியர்களுக்காகட்டும் பதவி உயர்வு பெறக்கூடிய ஆசிரியர்களுக்காகட்டும் TET எக்ஸாமில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்கணும். TET தேர்ச்சி பெறாதவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துடைய சிறப்பு அதிகாரம், அதாவது Article 142 வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓய்வு பெற 5 வருஷத்துக்கு கம்மியாக இருக்கவங்களாம் TET எக்ஸாம் பாஸ் பண்ணலாம் பரவாயில்ல, அவங்க ஜாப்பில் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் பதவி உயர்வு கிடையாது சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. RTE right to education act, அதுக்கப்புறம் TET, இந்த விதிகள்லாம் வருவதற்கு முன்னாடி பணியில் சேர்ந்த ஆசிரியர்களை யாராச்சும் ஓய்வு பெற 5 வருஷத்துக்கு கம்மியாக இருந்தாங்கன்னா அவங்க TET இல்லாமலே தொடரலாம் சொல்கிறாங்க. ஆனால் பதவி உயர்வு கிடைக்காது. 5 வருஷத்துக்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக TET எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு 5 வருஷத்துக்கு மேலே இருக்கவங்க TET எக்ஸாம் தேர்ச்சி பெற வேண்டும். அதுக்காக கால அவகாசம் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பாஸ் பண்ணி ஆகணும். சப்போஸ் இந்த கால அவகாசத்துக்குள்ளே பாஸ் பண்ணலன்னா கட்டாய ஓய்வு அளிக்கப்படும் சொல்கிறாங்க. கட்டாய ஓய்வு பெற்றாலும் அவர்களுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட அனைத்து பணி முடிவு நலன்களும் கிடைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறுபான்மையர் கல்வி நிறுவனங்கள், அதாவது சிறுபான்மையர் பள்ளிகளுக்கு TET கட்டாயமா என்ற பிரச்சனை இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு பெரிய அமர்வு, லார்ஜ் பெஞ்சு விசாரிப்பதற்காக முதன்மை நீதிபதியிடம் சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட அனுப்பியிருக்காங்க. இதனுடைய ஃபைனல் டெசிஷன் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீண்ட காலமாக பணிபுரிந்த மூத்த ஆசிரியர்களுடைய சேவையை மதித்து அவர்களை வந்து உடனடியாக பணி நீக்கம் செய்யாமல் TET தேர்ச்சி பெறுவதற்கு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இந்த கால அவகாசத்தை கரெக்டாக பயன்படுத்தி TETல பாஸ் பண்ணுமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா நியூ அப்பாயின்மெண்ட்டுக்கு TET கட்டாயம், பதவி உயர்வுக்கு TET கட்டாயம். 5 வருஷத்துக்கு குறைவாக சேவை உள்ளவர்கள் TET இல்லாமல் ஓய்வு பெறலாம், பதவி உயர்வு கிடைக்காது. 5 வருஷத்துக்கு மேலே சேவை உள்ளவர்கள் 2 வருஷத்துக்குள்ள TETல தேர்ச்சி பெற வேண்டும், இல்லைன்னா கட்டாய ஓய்வு கொடுத்துருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய லேட்டஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டு. இதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1.5 லட்சம் ஆசிரியர்கள் வந்து பாதிப்புக்குள்ளாவாங்க சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய RTE act இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கட்டாய கல்வி உரிமை சட்டம். அது வந்து 1 முதல் 14 வயதுக்கு உட்பட்டவர்களுக்காக கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தில் தொடக்க மற்றும் உயர்நிலை பள்ளிகளை பணியில் சேரக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களாகட்டும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் சட்டத்தில் இல்லாத ஒரு அம்சத்தை பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வந்து இணைத்திருக்காங்க. அதாவது 142வது சிறப்பு பிரிவை பயன்படுத்தி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது அதிர்ச்சி கொடுத்துருக்கு. அதாவது சட்டம் அமுலாவதற்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவர்களுக்கும் இந்த தகுதி தேர்வு கட்டாயம் என்று சொல்வது ஏற்புடையது அல்லன்னு சொல்கிறாங்க.
அதாவது RTE act வரத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் டீச்சர் ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கும் TET exam கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் சொல்கிறது ஏற்புடையதல்லன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த தீர்ப்பை எதிர்த்து மாநில அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. அதே போல் இந்த சட்டம் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா மேல்நிலை பள்ளி ஆசிரியர்கள், இந்த கல்வி உரிமை சட்டத்தின் கீழே அவர்கள் வரமாட்டார்கள். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அரசு தொடக்க பள்ளிகளில் 62,979 ஆசிரியர்களும், நடுநிலை பள்ளிகளில் கிட்டத்தட்ட 49,500 ஆசிரியர்களும், உயர்நிலை பள்ளிகளில் 31,500 ஆசிரியர்களும், மேல்நிலை பள்ளிகளில் 82,000 ஆசிரியர்களும் பணியாற்றி வராங்க. மொத்தமாக கவர்மெண்ட் ஸ்கூலில் 2,28,000 ஆசிரியர்கள் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் 76,300 ஆசிரியர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3,05,350 ஆசிரியர்கள் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் வந்து 75,000 ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா முதுநிலை ஆசிரியர்கள். 5 ஆண்டுக்குள்ளே ஓய்வு பெறுபவர்கள் பார்த்தீங்கன்னா 50,000 பேர் இருக்காங்களாம். மேலும் 35,000 பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே TET எக்ஸாம் எழுதி பணியில் சேர்ந்திருக்காங்க, அதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 3 பிரிவினரையும் கழிச்சிங்கன்னா சுமார் 1,45,000 ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவங்க அனைவருமே TET எக்ஸாம் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். அதே போல் ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா சுமார் 2,25,000 ஆசிரியர்கள் இருக்காங்க. இவர்களில் மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் முதுநிலை ஆசிரியர்கள் மற்றும் தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்கள் என 30% பேர் கழித்தாங்கன்னா 1,57,000 பேர் பார்த்தீங்கன்னா TET எக்ஸாம் கட்டாயம் எழுத வேண்டும். இந்த நிலையெல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சங்கத்தினர் சொல்கிறாங்க. ப்ரமோஷனுக்கு TET எக்ஸாம் தேவைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து நான் அக்செப்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. 2011க்கு முன்னாடி பணியில் சேர்ந்த பட்டதாரி ஆசிரியர்களாக ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மூலமாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு மீண்டும் தேர்வு கட்டாயம் என்பது ஏற்க முடியாது சொல்கிறாங்க. அரசு பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமின்றி அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் மாநிலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களாக பாதிக்கப்படுவார்கள் சொல்கிறாங்க. தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்படுமோ சொல்லியிருக்காங்க. 2011க்கு பின்னாடி பணியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த தீர்ப்பால் எந்த பாதிப்பும் இருக்கா சொல்கிறாங்க. 2002 முதல் 2011 வரைக்கும் பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்களாம். தீர்ப்புக்கு எதிராக கண்டிப்பாக மேல்முறையீடு தொடர வாய்ப்பு இருக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புறத்துலையும் சிக்கல் தொடரும் சொல்கிறாங்க. இதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு எந்த துறையிலையும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவையில்லை, ஆசிரியர்களுக்கு மட்டும் பணியில் நீடிக்க தகுதி தேர்வு ஏன் கட்டாயம் சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. பல ஆண்டுகள் பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு இது மிகுந்த வேதனையாக இருக்காம். அரசு உடனடியாக பார்த்தீங்கன்னா தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி தீர்வு காண வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ 2011க்கு முன்னாடி பணியில் சேர்ந்த அனைவரும் 2 வருஷத்துக்குள்ளே TET எக்ஸாம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நிர்ணயம் செய்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதனால் நிறைய ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவாங்களாம். இந்த பதவி விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.